எல்லாருக்கும் வணக்கம். எக்ஸ்ட்ரீம்லி சாரி, நான் வந்து இதுக்கு முன்னாடி நடந்த ப்ரெஸ் மீட்டில் இல்லை. நான் actually I was not in India, but நான் சொன்னேன், கதை கேட்குறதுக்கு அப்புறம் நான் ஜூமில் தான் கதை கேட்டேன் அபி. அண்ட் நான் அப்போவே சொன்னேன் that it is a super hit, கண்டிப்பாக இந்த படம் பண்ணி தான் ஆகணும்னு. கண்டிப்பாக நான் ப்ரொடியூசர்கிட்ட போய் மீட் பண்ணிவிட்டு I think I met MRP Mahesh and thank you so much இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுக்கறதுக்கு. அண்ட் நான் வந்து ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன் that I am part of a debutant film of Abhi. God bless you Abhi. And முக்கியமாக நன்றி உங்கள் எல்லாருக்கும் சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு இது என்னோட ஃபேமிலி. நான் வந்து 30 இயர்ஸாக இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். நாங்கள் எல்லாரும் we all started a career together. நீங்கள் இல்லைன்னா இந்த மாதிரி சக்ஸஸ் பாசிபிளாக இல்லை. Thank you so much. And Sasikumar sir, very very humble, ரொம்ப kind person, super director and excellent actor, very helpful person. Dialogue இப்படி பேசணும், தமிழ் எப்படி வரணும், அதில் ஸ்ரீலங்கன் தமிழ் வேறு. ஸோ அபிக்கு மட்டும் இல்லை, எனக்கு கூட சொல்லி கொடுத்தாங்க. ஸோ லேர்ன் பண்ணுறதுக்கு நிறைய இருக்குது சார் கிட்ட இருந்து. I wish him all the best sir. Thank you so much. Sean, you are the soul of the Tourist Family, நம்ம family. And thank you so much Million Dollar. Thank you so much Think Music Santhosh. Thank you so much. Nava, I love you. Thank you. MS Bhaskar sir, Soundarya, Buck sir, Yogi, Kamlesh, Mithun, எல்லாரோட ஆக்ட் பண்ணுறது வந்து நான் வந்து ரொம்ப யூத்ஃபுல்லாக ஃபீல் பண்ணேன். அண்ட் என்னோட ஃபுல் டீமுக்கு நான் வந்து நன்றி சொல்கிறேன். அண்ட் நான் ரொம்ப ஆக்சுவலி ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ஒரு 20 இயர்ஸ்க்கு அப்புறம் திரும்பி இந்த மாதிரி சங்க் ரோல் என்கிட்ட வந்து இந்த யூத்ஃபுல்லான ப்ரொடக்ஷன் ஹவுஸ் எடுத்து வந்துட்டு எனக்கு வந்து இந்த திரும்பி உருவாகிக்காங்க அந்த Simran வாபஸ். So thank you so much அதுக்கு. மோகன், thank you so much, நல்லா சாங்ஸ் லிரிக்ஸ் கொடுக்குறதுக்கு. Super hit song. And நிறைய பேசணும் தோணுது, but thank you, thank you Mahesh once again. Actually ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறேன். Thank you. என்னோட டிஓபி டீம், எஸ் ஹரிஷ் நம்ம எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர், நம்ம full marketing team and actually the whole team members, cast, crew, நம்ம ப்ரெஸ், மீடியா, டூரிஸ்ட் ஃபேமிலி, ஒரு ஃபேமிலி மாதிரி எல்லாரும் இங்கே பேசிட்டு இருக்காங்க. எல்லாரும் பற்றி பேர் சொல்லி சொல்லி எப்படி அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க. So this itself proof that this is a mega super duper hit blockbuster movie. So thank you so much. Thank you. If I missed anything, please call me back.
Sudarshan, thank you.
Ma'am, thank you so much ma'am. Thank you ma'am. Thank you so much. Thank you ma'am. என்னன்னா எல்லாரும் டூரிஸ்ட் ஃபேமிலி டூரிஸ்ட் ஃபேமிலின்னு பேசும்போது இது நம்ம ஃபேமிலி, எங்க ஃபேமிலி, நம்ம ஃபேமிலின்னு சொல்லி மேம் வந்து ரொம்ப ஓன் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ எவ்வளோ எமோஷனலாக டீமோட டீம் மெம்பர்ஸோட கனெக்ட் ஆயிருக்கான்றது புரிஞ்சுக்க முடியுது. ஸோ டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி நிறைய நல்ல நல்ல படங்கள் நீங்கள் தமிழில் பண்ணிட்டே இருக்கணும் மேம். நாங்கள் உங்களை ஸ்க்ரீனில் பார்த்து என்டர்டைன் ஆகிட்டே இருக்கணும், ரசிச்சிட்டே இருக்கணும். ஸோ.